யாரோட குளறுபடியோ என்னன்னு தெரியல, கடைசி கட்டத்தில் வந்து மும்பையில் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும்ட்டு ரிலீஸ் ஆகணுமே அங்கே வந்து ரிலீஸ் ஆகல. இது பெரிய அதிர்ச்சி, பெரிய ஏமாற்றம். இந்து முஸ்லீம் பற்றி பேசிய படம் lal salam. அப்ப இந்த இந்து முஸ்லீம் பற்றிய கலவரங்கள் எங்க நடக்குது, வெடிகுண்டெல்லாம் எங்க வெடிச்சது, எங்கெங்கெல்லாம் தீவிரவாதிகள் வந்து பதுங்கி போனாங்க, அப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் வந்து மாநிலம் தான் இந்த மும்பை. இந்த மும்பையில் இந்த படம் வெளியிடாமல் மற்ற மாநிலங்களோ மற்ற நாடுகளோ வெளியிட்டு என்ன பயன்? பாஷா படத்துல கூட தீவிரவாதி வந்து முஸ்லீம்ஸா காட்டிருக்கலாம், ஆனா அந்த படத்துல வந்து முஸ்லீமா காட்டல, முஸ்லீம் வந்து நண்பரா தான் காட்டிருக்காரு. வணக்கம். மகாராஷ்டிரா மாநில தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் மாநில தலைவராகிய உங்கள் டாக்டர் தளபதி எஸ் கே ஆதிமூலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு பம்பா என்ற படம் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்தது. அப்பொழுது முஸ்லீம் இந்து கலவரம் வந்து மிக பெரிய ஒரு கலவரமாக நடந்தது. அது எப்பொழுது பம்பாய் படம் வருவதற்கு முன்பாக அந்த கலவரத்தை வைத்துதான் அது மையப்படுத்தி இந்த படத்தை இயக்குனர் மணிரத்னம் வந்து இந்த படத்தை வெளியிட்டார். அந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடைந்தது. அதற்குண்டான டேக்ஸ் ஃப்ரீயும் அதுக்கு கவர்மெண்ட் வழங்கினாங்க மகாராஷ்டிராவில். அப்படி அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ கொந்தளிப்பு இருந்தது. இந்து முஸ்லீம்னாக்கா பயங்கரமான ஒரு இதாக இருந்தது. நிறைய பேர் வந்து இங்கே உள்ள தமிழர்கள்லாம் வந்து நிறைய பேர் காலி பண்ணிட்டு, இந்துக்கள் காலி பண்ணிட்டு எல்லாருமே வந்து தமிழ்நாடு அப்படி இப்படின்னு எல்லாமே போயிட்டாங்க. அப்படி ஒரு கலவரம் நடந்தது. lal salam படம் வந்து இப்போ நான் குறிப்பிட்டது பிறகு இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆகி வந்து பெரும் ஆதரவெல்லாம் பெற்றிருக்கிறது. இன்னும் பெரிய சாதனையெல்லாம் அந்த படம் வந்து பெறும். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மேடையில் வந்து சொன்னாங்க, இந்த படம் வந்து ஒவ்வொரு வீட்டிலும் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இந்திய மக்களிடம் இந்த படம் வந்து பேசப்படும் சொன்னாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக இந்த படம் வந்து பேசப்பட்டிருக்கிறது, பேசப்படும். அப்படி எடுத்தவங்க இது யாரோட குளறுபடியோ என்னன்னு தெரியல, கடைசி கட்டத்தில் வந்து நாங்கள் மராத்திய மாநில ரஜினிகாந்த் ரசிகர் மன்றமும் சரி, இங்கே உள்ள மக்களும் சரி, ரசிகரும் சரி, எல்லாருமே எதிர்பார்த்தோம் மும்பையில் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும்ட்டு. ஆனால் வந்து எங்கே ரிலீஸ் ஆகணுமே அங்கே வந்து ரிலீஸ் ஆகலை. இது பெரிய அதிர்ச்சி, பெரிய ஏமாற்றம். தலைவருக்கு வந்து நான் வந்து தயவு செய்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதில் என்ன ப்ராப்ளம், அதாவது கலவரம் என்றாலே சரி, இப்போ இந்த படம் எடுத்திருக்காங்க இல்லையா மத நல்லிணக்கத்தை பற்றி, இது வந்து தமிழ்நாட்டிலும் சரி, கேரளா சரி, மற்ற மாநிலங்கள் உலக லெவலில் கூட சரி, அவ்வளோவா வந்து இந்து முஸ்லீம் வந்து பிரச்சனைகள் வந்து அங்கங்கெல்லாம் வந்து ஒன்றும் அவ்வளோவா வெடிக்கல. இப்போ அந்த பக்கம் வெளிநாட்டில் நீங்கள் பார்த்தாங்கன்னாக்கா கிறிஸ்தவர் முஸ்லீம் சதாம் ஹுசேன் அப்படி பின் லேடன் அப்படி இப்படின்னு போகும். ஆனால் இந்து முஸ்லீம் பற்றி பேசிய படம் lal salam. அப்போ இந்த இந்து முஸ்லீம் பற்றிய கலவரங்கள் எங்கே நடக்குது, வெடிகுண்டெல்லாம் எங்கே வெடிச்சது, எங்கெங்கெல்லாம் தீவிரவாதிகள் வந்து பதுங்கி போனாங்க, அப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் வந்து மாநிலம் தான் இந்த மும்பை. இந்த மும்பையில் இந்த படம் வெளியிடாமல் மற்ற மாநிலங்களோ மற்ற நாடுகளோ வெளியிட்டு என்ன பயன் அப்படின்றதான் என்னுடைய ஏக்கம். அதாவது என்னுடைய மட்டுமல்ல, இங்க ஒட்டுமொத்த அத்தனை மக்களுடைய ரசிகர்கள், நிர்வாகிகள் எல்லாருடைய ஏக்கமும் கூட. தயவு செய்து இந்த படத்தை வந்து சீக்கிரமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து வெளியிட்டு எங்களுடைய ஏக்கத்தை போக்க வேண்டும் என்பது எங்கள் தாழ்மையான கருத்து. மத நல்லிணக்கத்தை பற்றி இதற்கு முன்பாகவே பாஷா என்ற திரைப்படத்தில் தலைவர் வந்து அந்த அந்த வேடம் வந்து மிக பொருத்தமாக அவர் ஏற்றிருக்கிறார். நீங்க பாருங்க, ஒவ்வொரு நடிகருக்கும் சரி, பிரபலமான நடிகர்களும் சொல்றேன், தீவிரவாதம் என்றாலே வந்து முஸ் இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதிகள் அப்படின்ற மாரி தான் எல்லாருமே வந்து காட்டினாங்க. இனி எல்லாரும் சொல்லலாம், கமலஹாசன், விஜயகாந்த் எல்லாருமே சரி. ஆனால் தலைவர் அகில உலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இது வரைக்கும் அவர் நடித்த நூற்றி அறுபத்தி எழுபது படம் நடிச்சிட்டு இருக்காரு. இதுல எந்த ஒரு படத்துலையாவது இஸ்லாமியர் வந்து தீவிரவாதிகள் அப்படின்றது எந்த எதிரி படத்துலையும் அவர் காட்டியிருக்க மாட்டார். பாஷா படத்துல கூட தீவிரவாதி வந்து முஸ்லீம்ஸா காட்டிருக்கலாம். ஆனா அந்த படத்துல வந்து முஸ்லீமா காட்டல, முஸ்லீம் வந்து நண்பரா தான் காட்டிருக்காரு. அந்த நண்பர் இறந்ததற்காக அவருடைய பெயர் தனக்கு வைத்து அந்த படத்தை வந்து முஸ்லீம் இஸ்லாமியராகவே அந்த படத்துல வந்து ஜெயித்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல புனிதமான ஒரு நல்லிணக்கத்தை வந்து இதற்கு முன்பிருந்தே அவர் வந்து அதை பின்பற்றி வருகிறார். ஆனால் சில அவருக்கு பிடிக்காதவர்கள் ஏதோ சீக்கிரமா அவர் ஏதோ கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, பட்டு நமக்கு ஏதோ ஆபத்தாயிடுமோ அப்படி ஏதோ ஒரு போராமை அப்படி அது இப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன செய்யறாங்கனாக்கா, இவர் வந்து எல்லாமே வந்து எதுலையுமே குறை சொல்ல முடியலையே, எந்த வகையில குறை சொல்ல முடியலையே, அப்ப என்ன செய்யலாம், எப்படி பேரை வந்து இவர் கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் உடனே வந்து இவர் சங்கிட்டு சொல்லி ஒரு முத்திரை குத்தியாச்சு. சங்கி சங்கினா என்ன?
அவர் கடவுளை அவர் வேண்டுறார். இப்போ நான் இருக்கிறேன், நான் வந்து தினமும் எங்கள் அம்மா அப்பா என்ன சொன்னாங்களோ அந்த வழியில நான் வந்து கடவுளை வேண்டுறேன். அது மீறி அவங்க வந்து கடவுளை வேண்டுறாங்க. அப்போ வந்து எல்லாருமே சங்கி தானே? கடவுளை வேண்டுவர்கள் எல்லாருமே வந்து சங்கி தானே? அப்போ இஸ்லாமியர்கள் கூட சங்கி தான், கிறிஸ்தவர்களும் சங்கி தான், பௌத்த மதமும் சங்கி தான், எல்லா மதத்துக்காரங்களும் சங்கி தானே அர்த்தம். அப்போ வந்து சங்கி இல்லாதவன் யாரு? நாத்திகன் தானே சங்கின்னு சொல்ல முடியாது. ஆன்மீகத்தை இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து வணங்குறாங்க. அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்த அந்த வழிமுறையில அவங்க அவங்க கும்பிடுறாங்க. அப்ப அவங்க எல்லாருமே சங்கிகளா? தலைவர் அது போல அவங்க அம்மா அப்பா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அது மாரி அவர் வந்து அவருக்கு பிடிச்ச தெய்வங்களை வந்து வணங்குறாரு. அவர் எப்படி வந்து சங்கின்னு சொல்லலாம்னாக்கா, நீங்கள் வந்து நான் வணங்கும் ஈசனைத்தான் நீங்கள் கும்பிடணும், வணங்கணும். கிறிஸ்த இயேசுவையோ அல்லாவையோ எந்த சாமியும் நீங்கள் வந்து வணங்கக்கூடாது. நான் வணங்கும் சாமியை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று சொன்னால்தான் அவர் சங்கி. ஆனா இதை வந்து முத்திரை கொத்துறான அவன் வந்து சரியான மங்கி. இது வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக நான் வந்து உங்களுக்கு வந்து புரியப்படுத்துகிறேன். எதற்கு என்றால், இன்னைக்கு வந்து யாருக்கும் வந்து வளரணும், தமிழ்நாட்டில் வந்து வளரணும், சினிமாவாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும், யாருக்காவது வந்து வளரணும்னா அங்க வந்து தலைவர் ரஜினிகாந்த் பேரை சொன்னா மட்டும்தான் வந்து அங்க வளர முடியுது. ஏன்னா ஒரு முதல்வரே சொல்றாரு, ஒரு முதல்வரே சொல்றாரு, பெரும் கட்சியை சொல்லுது. நாங்க வந்து பேசினாக்கா ஒரு பெட்டி செய்தி மாரி போடுறீங்க, ரஜினி அவர்கள் வந்து பேசினாக்கா தலைப்பு செய்தியா போடுறீங்க. இப்படி வன்மத்தை வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்கிறவங்க அவங்க எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள வந்து ஆஹ் அவருடைய பேரை வந்து எப்படி இதுமாரி டேமேஜ் படுத்துவாங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த மத நல்லிணக்கத்தை பற்றி இந்த படம் வந்து பேசியிருக்கிறது வந்து எல்லா அந்த மும்பை மக்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த செம்பூர் பகுதி திலக் நகர் காலனி மொத்தம் ஒரு நாலு பெரிய ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்கள் ஊர்வலம் எடுத்தோம். எதை பற்றி? மத நல்லிணக்கம் ஊர்வலம். இப்படி மத நல்லிணக்கத்தை பற்றியும் சரி, மற்ற மனித வாழ்வுக்கு தேவையற்ற ஆபத்துகள் பற்றியும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வாரம் ஒரு முறை ஏதாவது மக்களுக்கு தேவையானது வந்து எல்லா தலைவருடைய பிறந்த நாள் எப்பப்போ வருகிறதோ அவருடைய அந்த நாளில் வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்கள், மக்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து மத நல்லிணக்கத்தோடு நாங்கள் எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து தான் நாங்கள் செயல்படுகிறோம். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்த செம்பூர் பகுதி திலக் நகர் காலனி மொத்தம் ஒரு நாலு பெரிய ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்கள் ஊர்வலம் எடுத்தோம். எதை பற்றி? மத நல்லிணக்கம் ஊர்வலம். இப்படி மத நல்லிணக்கத்தை பற்றியும் சரி, மற்ற மனித வாழ்வுக்கு தேவையற்ற ஆபத்துகள் பற்றியும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வாரம் ஒரு முறை ஏதாவது மக்களுக்கு தேவையானது வந்து எல்லா தலைவருடைய பிறந்த நாள் எப்பப்போ வருகிறதோ அவருடைய அந்த நாளில் வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்கள் மத நல்லிணக்கத்தோடு நாங்கள் எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து தான் நாங்கள் செயல்படுகிறோம். மேலும் மற்ற நிகழ்வுகளில் நீங்கள் வந்து சென்றால் இந்துக்கள் சென்றால் முஸ்லிம்கள் செல்ல மாட்டார்கள், கிறிஸ்தவர்கள் சென்றால் முஸ்லீம் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாங்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கும் மேடைகளில் தான் ஒட்டுமொத்த நீங்க தெரிந்து கொள்ளலாம் எத்தனை சாதிகள் இங்கு இருக்கிறது என்று எங்கள் பத்திரிகை எங்கள் அழைப்பதன் மூலமாக உங்களுக்கு தெரியும், தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அத்தனை சாதி தலைவர்களையும் நாங்கள் ஒரே மேடையில் அமர வைத்து அழகு பார்த்தவர்கள். அனைத்து மத தலைவர்களையும் அமர வைத்து அழகு பார்த்தவர்கள், அனைத்து கட்சி, இப்படி எல்லாவற்றிலுமே வந்து அந்த மத நல்லிணக்கத்தை வந்து நாங்கள் வந்து போற்றக்கூடியவர், பின்பற்றக்கூடியவர். அதே போல பேருடி, சித்தகன், பாந்திரா இப்படி பல இடங்கள்ல வந்து அந்தந்த பகுதியில் வந்து நெருப்பு மூலமாக வந்து பாதிக்கப்பட்டு குடிசைகள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மக்கள்லாம் வந்து சாப்பாடுக்கே வழி இல்லாமல் துணிமணி இல்லாமல் நாங்கள் வந்து அந்த நேரத்தில் போயிட்டு ஃபஸ்ட்டு டைம் முதல் ஆளாக வந்து அங்கே போயிட்டு நிற்போம். நாங்களாம் நின்று அவங்களுக்கு என்னென்ன தேவையோ முதல்ல வந்து உணவு, ரெண்டாவது அவங்களுக்கு வந்து துணிமணிகள், மூன்றாவது அவங்களுக்கு வந்து சமைத்து சாப்பிட்றதுக்காக பாத்திரங்கள், ரேஷன்கள், இப்படி இதில் கூட நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு தனியாக, கிறிஸ்தவர்களுக்கு தனியாக சர்ச்சு மூலியமாக ஃபாதரை கூப்பிட்டுப்போம். இந்த பக்கம் முஸ்லீம் மூலியமாக அந்த மத குருக்களை கூப்பிட்டுப்போம். இந்த பக்கம் பார்த்தாக்கா கோவில் தலைவர்களை, தர்மகர்த்தாக்களை கூப்பிட்டுப்போம். இப்படி மும்மதம் எம்மதம் சம்மதம் அப்படின்ற இதில் தான் நாங்கள் வந்து நல்லிணக்கத்தை தான் நாங்கள் வந்து சிறு வயது முதலே தலைவரும் அப்படித்தான் வலியுறுத்தி வருகிறார்கள். ஒரு பொய்யை பத்து தடவை சொன்னால் உண்மையாகிவிடும். அதுமாரி ஒரு மனித நேயம் மிக்க ஒரு தலைவரை ஒரு பத்து சைடிலிருந்து பணத்துக்காகவோ ஏதோ ஏதோ எதுக்காகவோ அவரை சங்கி சங்கி என்று மக்கள் மனசுல வந்து வலுக்கட்டாயமாக திணிக்க பார்க்கிறார்கள். இது நடக்க போற காரியம் கிடையாது. இன்னைக்கு ஏ ரகுமான் அவர்கள் வந்து தர்காவுக்கு கூப்பிட்டு போனா தர்காவுக்கும் போவாரு. கிறிஸ்தவர்கள் வந்து நண்பர்கள் இருக்காங்க, அவங்க வந்து சர்ச்சுக்கு கூப்பிட்டு போனா தலைவர் அதுக்கும் வருவாரு. புத்த மதத்துக்கு கூப்பிட்டு போனாலும் வருவாரு. அவர் பொது மனிதன். எவ்வளவு வருத்தப்பட்டாரு பார்த்தீங்களா? அவங்களுடைய மகளும் அவரும் அவங்க மகள் பேசும்போது தலைவர் வந்து அந்த மேடையில் கண்ணீர் விட்டார். அது கடவுள் வந்து யாருக்கு வந்து ஒரு குரூப்புக்கு வந்து தலைவராக கடவுளாக இருக்க முடியாது. எல்லா மனிதர்களுக்கும் வந்து சொந்தமானவர் தான் கடவுள். அப்படி ஒருத்தருக்கு மட்டும் சொந்தமான கடவுள்னாக்கா அவர் கடவுளே கிடையாது. அதுமாரி தான் எங்க தலைவர் வந்து ஒரு மதத்துக்கு மட்டும்தான் தலைவர்னா கிடையாது. எல்லா மதத்திலையும் இருக்கக்கூடிய நல்லவர்கள் எல்லாரையும் விரும்பக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மாபெரும் சித்தர். வணக்கம்.